Welcome to Sasi media. So இப்போ நம்ம ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னன்னா விஜேஎஸ் வந்து ஒயில் கார்டெல்லாம் சம்பவம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்டும் வந்து அவங்கள வந்து வச்சு செஞ்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலே நடந்தது வேற ஒன்று. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி. விஜேஎஸ் வந்து ப்ரொமோவில் பேசிகிட்டு இருக்காருல்ல, முதல்ல அவர் ப்ரொமோவில் பண்ணுறத வீட்டுக்குள்ளே பண்ணுறாரா அப்படிங்கிறதே டவுட். வார வாரம் ப்ரொமோவில் முதல் ப்ரொமோவில் ஏதோ பெருசாக உருட்டுவார், உள்ளே போய் பார்த்தா வேற ஒன்று இருக்கும். இப்போ இவர் சொல்றாரு, சொல்லிட்டு போனவங்களாம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அதன்படி உள்ள இன்னைக்கு சம்பவம் பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. எல்லா டீமும் வந்து அட்ரஸ் பண்ணி கேட்டிருக்காரு. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கவங்கலாம் அவங்கள வச்சு செய்கிறாங்க. வச்சு செய்யறதுக்கான காரணம் அவங்க மேல இருக்கிற காண்டு. மெயினா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சாண்ட்ரா மேல எல்லாருக்குமே காண்டு. அது அந்த டாஸ்க்கை வந்து இது பண்ணது, கெடுத்து விட்டது, ப்ளஸ் அவங்க நடந்துகிட்ட விதம், இதெல்லாம் வச்சு அதே போல திவ்யா, இவங்க எல்லாரையுமே போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்த வாரம் ஃபுல்லா கண்டென்ட் கொடுத்தது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வழக்கமா பார்வதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா, திவ்யா, ஒயில் கார்டு தான் கண்டென்ட் கொடுத்தாங்க. மற்றபடி வழக்கமா இருக்கிறவங்க எல்லாமே வந்து வழக்கமா மிச்சர் சாப்பிட்றதான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஏந்திரிச்சு வந்து இப்போ வியானெல்லாம் சொல்றாங்க, அப்படியே ராக்கெட் மாதிரி போனாங்க, அப்படியே புஷ்ஷுன்னு இறங்கிட்டாங்க அப்படின்னு. இப்போ எல்லாருக்குமே ஒரு உண்மை தெரியும். கானா வினோத் வந்து சொல்றாரு, ஆனால் வீக்லி அவர் வந்து ஏதோ ஒரு கலகலப்பா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பாட்டு டான்ஸு அதை வச்சு ஏதோ வீட்டுக்குள்ள ஒரு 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 1 ஹவர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாக தான் அவர் வந்து போறாரு. ஆனால் மற்றவங்க யாருமே வரல. நம்ம சபரியெல்லாம் அப்படியே சொடக்கு போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. உண்மை என்னன்னா அவர் வீக் இதில் அந்த 2 டாஸ்க்கை தவிர அவர் வேறு எதுலேயுமே அவரை பார்க்க முடியல அப்படிங்கிறது தான். சரி, அதில் ரம்யா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் முட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் நல்லாவே தெரியுது. சரி, விஜேஎஸ் வந்து அந்த குறும்படம் ஒன்று இருக்குல்ல, நமக்கெல்லாம் தெரியும் அவங்க பண்ணது சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறது. அது இன்னைக்கு இல்லையா, நாளைக்கு தான் போட்டிருக்காங்களாம். ஸோ அது நாளைக்கு தான் தெரியும். ஆனால் அவங்களுக்கு நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த சீக்ரெட்டை ரிவீல் பண்ணும்போது தான் தெரிய போகுது இவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி காத்திருக்கு அப்படிங்கிறது. எல்லாருடைய மூஞ்சிலும் ஒரு க்ளோஸ்அப் வைக்கணும். வைப்பா ஒரு குறும்படம் கீழே ஓடிக்கிட்டு இருக்கும், அவங்க மூஞ்சி நமக்கு காட்டுவாங்க, அதிலே தெரிஞ்சு போயிடும் அவங்களுடைய மூஞ்சி. அவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க வந்து ஒண்ணுமே பண்ணலன்னு, வீட்டையே பத்த வச்சுதான் அவங்க. அதனால வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 60% கண்டென்ட் கொடுத்துட்டாங்க தான். சொன்னதை செஞ்சாங்கன்னா இங்க யாரு சொன்னதை செஞ்சா? விஜே சொன்னதை செய்யறாரா? இங்க வீட்டுக்குள்ள நீங்க பேசிட்டு போனீங்களே கண்டஸ்டன்ட், நீங்கெல்லாம் சொன்னதை செய்றீங்களா? வீக்கெண்ட்ல விஜேஎஸ் ஒன்று சொல்றீங்களே அதை செய்றீங்களா? என்னமோ நீங்க எல்லாம் கரெக்டா இருக்கிற மாதிரி அவங்க மேல அப்படியே ப்ளேம் பண்றீங்களே, அதுதான் எனக்கு புரியல. முதல்ல நீங்கெல்லாம் சொன்னதை செய்யுங்களா? நீங்கெல்லாம் மிச்சம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. பார்வதி திவாகரை தவிர கண்டென்ட்டுக்கு அங்கே ஆள் கிடையாது. இப்போ வந்திருக்கிறதுல 3 பேர் கண்டென்ட் கொடுக்குறாங்க. அமித்தை தவிர பாக்கி எல்லாமே அவன் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவனுங்க வைத்தறிச்சல்ல பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அதே போல் நேற்று எபிசோட்ல வந்து பிரஜன் வந்து முட்டி போட்டு மன்றாடி கேட்குறேன்னு சொன்னதெல்லாம் நிறைய பேர் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாம் சோசியல் மீடியா பக்கம் கொஞ்சம் போங்க, போனீங்கன்னா தெரியும். அந்த இது முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, எனக்கு தங்கச்சியும் தேவையில்ல அக்காவும் தேவையில்ல அப்படின்னு. அதெல்லாம் அவர் ஓவரா பண்றாருன்னு நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் இருந்தது இல்ல. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்வதி சொன்ன டைலாக் தான் அவர் தகு கொடுத்துக்கிட்டு இருந்தார். பார்வதி சுபிக்ஷாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது ஃபர்ஸ்ட் வீக்ல அப்ப சொன்னாங்க, எனக்கு தங்கச்சியும் தேவையில்ல அக்காவும் தேவையில்ல. அதை தான் அவர் வந்து அங்க அப்படி சொன்னாரு. அதே போல இன்னொரு விஷயம் போய் பார்த்தீங்க அப்படின்னா, டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும்போது பார்வதி போய் பிரஜன்ட்ட கேட்பாங்க, அதை கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா பிரஜனை வந்து பேசிக்கிட்டே போயிட்டு இருப்பாரு. சொல்லுங்க பார்வதி சொல்லுங்க பார்வதின்னு கேட்டுக்கிட்டே போயிருப்பார். ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறான்னு சொன்னாங்க. பார்வதி கனிக்கு பண்ணுது. கனி கேப்டனா இருக்கும்போது பார்வதிகிட்ட பேசிடுவாங்க, அவங்க நிக்காம அண்ணன்ட்ட கேளுங்க அண்ணன்ட்ட கேளுங்கன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப கனி கோவப்படுவாங்க, நான் உங்க பின்னாடியே சுத்தி வரதுக்கு லூசா அப்படின்னு. அதைத்தான் அவர் தக்கா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சில பேர் வந்து அதெல்லாம் பாக்குறது இல்லை, சோசியல் மீடியால என்ன நடக்குது முன்னாடி என்ன நடக்குது அதை தான் அவர் தக்கா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பார்க்க அது நல்லா தான் இருக்காது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்த அப்டேட்டுகள் வரும்போது அதை நம்ம அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.